வணக்கம் மேடம்.
Bangalorevasthu எங்கள் சேனலில் பேசுகிறதுக்கு ரொம்ப thanks sir.
வணக்கம் வணக்கம்.
வீட்டில் நாலு மூலையில் என்னென்ன சார் இருக்கலாம்?
சரி, அது மாதிரி வகையில் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நாலு மூலைகளில் என்னென்ன அமைப்பு இருக்கணும் அப்படின்றத பார்க்குறோம். முதல் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. ஸோ வடகிழக்கு மூலைங்கிறது தான் ஈசான மூலை. ஈசன் பாகத்தில் வந்து எப்போவுமே வந்து நாங்கள் வந்து ஒரு ஃபைவ் ஜின்னு சொல்கிறதுல வந்து மூன்று பாகம், போர்வெல்லும் சம்பும் மழைநீர் சேகரி, இது மூன்று ஈசான மூலையிலையும் ஒரு பெரிய ஹாலு, போர்ட்டிகோ, பூஜை அறை, பிள்ளைங்க படிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு, ஆஃபீஸ் ரூமு, பேரண்ட்ஸ் ரூம் இங்கே இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இது வந்து northeast கார்னரில் இருக்கிறது நல்லது. இது வந்து கிழக்கும் வடக்கும் சந்திக்கிற இடம். basic வாஸ்து இது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், உங்கள் வீட்டோட ஒப்பீடு பண்ணலாம். இது வாயு மூலையில் டாய்லெட், பாத்ரூம், செப்டி டேங்க் இருக்கிறது, கெஸ்ட் பெட்ரூம் இருக்கிறது, பேரண்ட்ஸ் ரூம் இருக்கிறது. அதே மாதிரி யாராச்சும் வந்தாங்கன்னா தங்க சொல்றதுக்கு உண்டான அமைப்பு சிறப்பு. கன்னி மூலைங்கிறதுல தென்மேற்கு மூலையில் master bedroom with office, pooja இதெல்லாம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு.
Okay sir.
Water tank இருக்கிறது நல்லது. அக்னி மூலையில் வந்து கிச்சனு, ஸ்டோரு, யூட்டிலிட்டி, மாடிப்படி, ஜிம்மு, ஸ்பா, லிஃப்ட், யோகா போன்றவைகள் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி மாடிப்படி வந்து அக்னி மூலையிலையும் வாயு மூலையில் இருக்கிறது நல்லது. பெரும்பகுதி Bangalore இல் வந்து பூஜை அறையுடன் கூடிய வீடு கட்டுறாங்க. அந்த வகையில் ஈசான மூலையிலையும் கன்னி மூலை சார்ந்தும் பூஜை அறை இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஈவன் கர்நாடகா ஃபுல்லாகவே அந்த மாதிரி அமைப்பில் செயல்படுறாங்க. ஓகே மேடம், இதன்படி செயல்படுவது சிறப்பு.
ஓகே சார், எங்கள் சேனலில் இந்த டீட்டெயில்ஸ் சொன்னது thank you sir.
Thank you.
Thank you.
வணக்கம் வணக்கம்.